ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நூறு பெரிய வெங்காயம் ஒன்று பாதியமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை ஜாரில் போட்டுடலாம். சின்ன வெங்காயமாக தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நூறு தக்காளி, பழுத்த தக்காளி ஒன்று பாதியமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதே இதை ஜார்லேயே போட்டுடலாம். தண்ணி ஊற்றாமல் நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி அரைச்சா அதே மிக்சி ஜார்லேயே நூறு கிராம் தயிர் ஊற்றிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதெல்லாம் தண்ணி ஊற்றாமல் நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதையும் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. மூணு கிராம்பு, ஒரு பட்டை, ரெண்டு கல்பாசி போட்டுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சதையும் ஊற்றிடலாம். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிருச்சு. முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்துருக்கிறேன் நான். நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். இதையும் அதில் போட்டுடலாம். இந்த வெங்காயம் தக்காளிலேயே நல்லா சிக்கனும் நல்லா வதங்கட்டும். தண்ணி எதுவும் ஊற்றவே இல்லை. இதுலேயே நல்லா வதங்கட்டும். தண்ணி எதுவும் ஊற்றாமலே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துருக்குது. நல்லா வதங்கட்டும். மூடி வச்சிடலாம். இடையில திறந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம தயிர் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதில் ஊற்றிடலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிடலாம். நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இடையில திறந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கமகமன் வாசனையாக இருக்குது. ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் அப்படியே இருக்குது. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.